அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அன்னலாரின் ஹிஜ்ரத். அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செல்வதற்காக அல்லாஹ்வின் உத்தரவு கிடைக்கப்பெற்றதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சென்று ஆலோசனை செய்து ஹிஜ்ரத் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். மூன்று நாட்களுக்கு பிறகு இரவு நேரத்தில் தம் தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அவருடன் புறப்பட்டார்கள். பயங்கரமான எதிர்ப்பும் நபிலாரை கொலை செய்யும் சதித்திட்டமும் வலுந்திருந்த அந்த காலகட்டத்தில் மக்காவிலிருந்து ஐந்து மைல் தொலைவிலுள்ள சவுர் என்னும் மலை குகையினுள் சென்று தங்கினார்கள். மக்கத்து காஃபிர்கள் அன்னலாரை தேடி அந்த குகை வரை வந்ததைக் கண்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் பயந்தார்கள். ஆனால் அன்னலார் தம் தோழரிடம், அஞ்சாதீர், அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றான் என்றார்கள். குகைக்குள் இருந்த இருவரையும் காஃபிர்கள் கண்டுபிடிக்க இயலவில்லை. மூன்று நாட்கள் வரை அங்கு தங்கியிருந்த பின் நான்காவது நாள் அங்கிருந்து புறப்பட்டனர். இரவு பகலாக பயணித்தனர். வழியில் சுராக்கா என்பவர் அன்னலாரை பின்தொடர்ந்து வந்ததும் அன்னலாரை நெருங்க முடியாமல் திரும்பினார். இறுதியாக அபாய கட்டங்களையெல்லாம் தாண்டி மதினா சென்றடைந்தார்கள். அங்கு அன்னலாருக்காக மிக பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்பட்டது மதினா சஹாபாக்களால். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பூமியின் பொக்கிஷங்கள். அல்லாஹ் தஆலா பூமிக்குள் பல வகையான எண்ணெய் பொக்கிஷங்களை வைத்துள்ளான். பெட்ரோல், டீசல், மண்ணெண்ணெய் போன்றவை மனித வாழ்வுக்கு இன்றியமையாதவையாகும். இரவு பகலாக இந்த எண்ணெய்கள் எடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஆனால் அவை தீர்ந்து விடாமல் வந்து கொண்டே இருக்கின்றன. ஒருவேளை இவை வற்றி வறண்டு போய்விட்டால் மனித வாழ்வு ஸ்தம்பித்துவிடும். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த எண்ணெய் பூமிக்குள் உருவாக்குபவன் யார்? நிச்சயமாக அல்லாஹ் தான் இவற்றை உருவாக்குகின்றான். இது பற்றி அல்லாஹ் கூறுகிறான், எந்த பொருளும் அதனுடைய கருவூலங்கள் நம்மிடமிருந்தே தவிர வேறு எவரிடமும் இல்லை. அவற்றை நாம் ஒரு குறிப்பிட்ட அளவுபடி அல்லாமல் இறக்கி வைப்பதில்லை என சூரா ஹிஜ்ரிலே அல்லாஹ் கூறுகின்றான். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. பெற்றோருக்கு நன்மை செய்தல். பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இந்த ஆயத்தின் விளக்கமாவது, பெற்றோர் சிரமத்துடன் குழந்தையை வளர்க்கின்றனர். எனவே அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வதுடன் அவர்களின் தேவைகளை தமது சக்திக்கும் வசதிக்கும் ஏற்ப நிறைவேற்றுவது பிள்ளைகளின் கடமையாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. லுஹருக்கு முன் நான்கு ரக்காய் சுன்னத் தொழுவுதல். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹரின் முன் சுன்னத் நான்கு ரக்காய் மற்றும் ஃபஜ்ருடைய முன் சுன்னத் இரண்டு ரக்காய் ஆகியவற்றை எப்போதும் விட்டதில்லை என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. குர்ஆனின் கட்டளைப்படி எவர் குர்ஆனை கற்று ஓதி அதன்படி செயல்படுவாரோ அவருக்கு மறுமை நாளில் ஒளிமயமான கிரீடம் அணிவிக்கப்படும். அதன் ஒளி சூரிய ஒளியை போன்றிருக்கும். அவரின் பெற்றோருக்கு இரண்டு ஆடைகள் அணிவிக்கப்படும். முழு உலகமும் அந்த ஆடைக்கு ஈடாகாது. இந்த ஆடைகள் எங்களுக்கு எதன் காரணமாக அணிவிக்கப்பட்டுள்ளன என்று அந்த பெற்றோர் கேட்பார்கள். அதற்கு உங்கள் பிள்ளைகள் குர்ஆன் ஓதியதற்கு பகரமாக என பதில் கூறப்படும். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. இணை வைத்தாலும் கொலை இணை வைத்தலும் கொலை செய்தலும். அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கலாம். ஆனால் இணை வைத்த நிலையில் மரணித்தவனையும் குற்றமற்ற ஒரு முஸ்லிமை கொலை செய்தவனையும் மன்னிக்க மாட்டான் என நபிசாசலம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. உலக ஆதாயம் தற்காலிகமானது. மக்கள் மத்தியில் உரை நிகழ்த்தும் போது நபிசாசலம் அவர்கள் கூறினார்கள், கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களில் நல்லோர் தீயோர் யாராக இருந்தாலும் அவர் அடைகிற உலக ஆதாயம் தற்காலிகமானதே ஆகும். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. சோனத்தாரின் நன்றி செலுத்துதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், சோனத்தில் நுழைந்தவர்கள் அவன் தன் அருளால் என்றென்றும் நிலையான வீட்டில் எங்களை இருக்க செய்தான். அதில் எந்த விதமான கஷ்டமும் எங்களை தீண்டுவதில்லை, அதில் எந்த சோர்வும் எங்களை தீண்டுவதில்லை என்று அவர்கள் கூறுவார்கள். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். முன் சப்பையின் பலன்கள். நபிசாஸ்லம் அவர்கள் ஆட்டின் முன் சப்பை கறியை பெரிதும் விரும்புவார்கள். விளக்கம்: ஆட்டிறைச்சியில் கழுத்து கறியும் முன் சப்பை கறியும் மிருதுவான பகுதியாகும். அந்த அதை சாப்பிடுவதால் இரைப்பை கனமாவதில்லை என அல்லாமா இப்னு கையும் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தெரிவித்துள்ளார். பத்தாவது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், உங்களுடைய இறைவனிடம் பணிவாகவும் அந்தரங்கமாகவும் பிரார்த்தனை செய்யுங்கள். வரம்பு மீறுபவர்களை நிச்சயமாக அவன் நேசிப்பதில்லை. மேலும் பூமியில் சீர்திருத்தம் செய்யப்பட பின்னர் நீங்கள் குழப்பம் செய்யாதீர்கள். அச்சத்தோடும் ஆசையோடும் அவனை பிரார்த்தியுங்கள். நிச்சயமாக அல்லாஹ்வின் அருள் நன்மை செய்வோருக்கு மிக சமீபத்தில் இருக்கிறது. சூரன் அல் ஆராஃபிலே அல்லாஹ் கூறுகிறான். வல்லல்லாஹ் இந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், ஜன்னத்துல் ஃபிர்தூஸிலேயே நப்சாசலமுடன் இருக்கக்கூடிய மிக அங்கிருந்த அல்லாஹ்வை காலை மாலை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்லல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹதி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ அங்கே ஹிஜ்ரத் செய்த பிறகு குபா என்ற இடத்துல தான் நபிசாஸ்லாம் அவர்கள் மஸ்ஜிது முதல் தொழுகை நடத்தின இடமா இருக்கும், குபா மஸ்ஜிதுன்னு சொல்லி. அப்புறம் அங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி தான் நம்ம மஸ்ஜித் நபவி, நபிசாஸ்லாம் கட்டின மதினா மஸ்ஜித் மஸ்ஜித் நபவி வரும். அப்போ குபா மஸ்ஜித் அப்படின்னு தீர்மானிச்சாங்க என்ற விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம்.